வணக்கம். ஓம் நம சிவாய. நான் உங்கள் ஜி. அதாவது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து நேர்மறை எண்ணங்களை பற்றி. அதாவது எல்லா மனிதர்களுக்குள்ளும் நேர்மறை எண்ணங்களும் இருக்கும், எதிர்மறை எண்ணங்களும் இருக்கும். ஆனால் அந்த நேர்மறை எண்ணங்களை நம்ம எப்படி வளர்த்துக்கிறோம் அப்படிங்கிறது, காலையில் அதிகாலையில் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே ஆறு மணிக்குள்ளே நாம் வெளியில் போய் வெட்ட வெளியாக இருக்கணும். ஆகாயத்தை நோக்கி ரெண்டு கையும் விரித்து உள்ளங்கை ஆகாயத்தை நோக்கி இருக்கும்படியாக நின்றுக்கிட்டு நம்ம சொல்ல வேண்டியது பஞ்சபூதங்களை முதல்ல வணங்கணும். பஞ்சபூதங்கள் அப்படிங்கிறது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த அஞ்சும் தான் நம்ம உடலை ஃபுல்லாக இயக்குது. அப்போ அதுக்கு நம்ம சொல்ல வேண்டியது, அண்ட சராசரத்தில் நிறைந்திருக்கும் என் பிரபஞ்ச தந்தையே, உங்களின் அபரிமிதமான சக்தி என் உடல், மனம், ஆன்மா எங்கும் இருக்கின்றது. நன்றி, நன்றி, நன்றி. இதை வந்து நம்ம அஞ்சு டைம் சொல்லணும். இதுக்கு அடுத்து வந்து தினமும் நம்ம சொல்லக்கூடியது, நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், என் மனம் நிம்மதியாக இருக்கிறது, நானும் எனது குடும்பமும் நிம்மதியாக இருக்கிறோம், என் புத்தி தெளிவாக இருக்கிறது, நான் நல்ல பெயருடன் வாழ்கிறேன், நான் உண்மையானவள், நான் இனிமையானவள், நான் ஒரு வெற்றி நட்சத்திரம், நான் சந்தோஷமாக வாழ்கிறேன், நான் நம்பிக்கை வாய்ந்தவள், நான் எப்போதும் விழிப்புடன் இருக்கிறேன், நானே சிறந்தவள், என்னால் எதையும் செய்ய முடியும், எனது எதிர்காலம் பிரகாசமானது, ஒவ்வொரு நாளும் நான் நன்றாக வருகிறேன், கடினமாக உழைப்பேன், மன்னிப்பு இல்லை, நான் பெரிய காரியங்களை செய்ய பிறந்தவள், மக்களின் கருத்துக்கள் என்னை பாதிக்காது, வாழ்க்கை விலைமதிப்பற்றது, நான் அன்பு உள்ளம் கொண்டவள், நான் கருணையானவள், எனது அனைத்து பொருளாதார தேவைகளும் நிறைவேறி கொண்டிருக்கின்றன, நான் ஒரு புனித ஆத்மா, நான் இறைநிலையோடு கலந்து கொண்டிருக்கிறேன், நான் இவையெல்லாம் நிரம்பிய மிக மிக தெய்வீக சக்தி வாய்ந்த உலகம் போற்றும் ஒரு அழகிய மாமனிதன். இதை தினமும் சொல்லுங்கள், உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற மாற்றங்கள் தெரியும். இதை நீங்கள் பார்க்குறதோடு நிறுத்தாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.